இந்த வருட ipl season தொடங்கி மொத 2 மேட்ச்லையும் சூப்பராக விளையாடி வின் பண்ணிட்டு வந்த நம்ம csk அணி திடீர்னு அடுத்தடுத்து 2 தொடர் தோல்விகளை சந்திச்சிருச்சே. அதுவும் டெல்லி மற்றும் எஸ்ஆர்ஹெச் போன்ற சொத்த அணிகள்கிட்ட போய் தோத்துட்டாங்களே. இன்னமும் வேற வெறும் 10 மேட்சுகள் தான் இருக்குது. இதில் எத்தனை மேட்ச்சு csk வுக்கு ஹோம் கிரவுண்டில் இருக்குது, எத்தனை மேட்ச்சு அவே கிரவுண்டில் இருக்குது? இங்கேருந்து அதாவது நேற்று போட்டியில் எஸ்ஆர்ஹெச் அணியுடனான தோல்விக்கு பிறகு நம்ம csk வோட பிளே ஆஃப் வாய்ப்பு எப்படி இருக்குது, இனிமே வரும் போட்டிகளில் எது எதெல்லாம் csk வுக்கு ப்ளஸ்ஸாக இருக்க போகுது, எது எதெல்லாம் csk வுக்கு மைனஸாக இருக்க போகுதுன்னு ஒரு முழுமையான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சீசனில் இதுவரைக்கும் நம்ம csk அணி 4 போட்டிகளில் விளையாடி இருக்கு. அதில் 2 போட்டிகளில் வெற்றி, 2 போட்டிகளில் தோல்வி. ஜெயித்த 2 போட்டியுமே csk வோட ஹோம் கிரவுண்டில், தோற்று போன 2 போட்டிகளுமே அவே கிரவுண்டில். அதே சமயம் csk வோட தற்காலிக ரன் ரேட்டோ +0.517. மேலும் csk வுக்கு இந்த சீசனில் இன்னமும் மீதமுள்ள போட்டிகள்னு பார்த்தா 10 போட்டிகள் இருக்குது. ஆக இதையெல்லாம் வச்சு கொஞ்சம் ஆழமாக இறங்கி அலசி பார்த்தோம்னா இன்னும் இந்த சீசனில் நம்ம csk வுக்கு 10 போட்டிகள் இருக்குல்ல, அதில் 6 போட்டிகள் வந்துட்டு csk வோட ஹோம் கிரவுண்டில் தான் நடக்க போகுது. ஸோ அப்படி பார்த்தா கண்டிப்பாக அந்த 6 போட்டிகள்லையும் csk அணி ஜெயிக்கவே அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் csk விளையாடிய கடந்த 4 போட்டிகளில் நேற்று போட்டியும் சேர்த்து 2 போட்டிகளில் நம்ம மதிசா பதரனா விளையாடவே இல்லை. அதே போல் நம்ம டிவான் கான்வேயும் இன்னும் 2-3 போட்டிகள் கழித்து csk வுக்கு வந்துருவாப்புல. ஆகவே இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்து csk ஹோம் கிரவுண்டில் நடைபெற போகிற 6 போட்டிகள்லையுமே csk அணி கண்டிப்பாக 6லையுமே வின் பண்ணிடும். இதில் ஒருவேளை இந்த 6ல் ஒரு போட்டியில் தோத்தா கூட நம்ம csk அணி 5 போட்டிகளில் 100% வின் பண்ணிடுவாங்க. அப்படி பார்த்தா இப்போ புள்ளிப்பட்டியலில் csk அணிக்கு இருக்கிறது 4 புள்ளிகள். அதுக்கப்புறமா அந்த 5 போட்டிகள்லையும் வின் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு 10 புள்ளிகள்னு மொத்தமாக 14 புள்ளிகளோட ரன் ரேட்லையும் csk அணி ப்ளஸ்ஸில் தான் இருப்பாங்க. ஸோ 14 புள்ளிகளோட ரன் ரேட்டில் ப்ளஸில் இருந்தாலே csk வோட பிளே ஆஃப் வாய்ப்பு 95% உறுதியாயிரும். அது மட்டும் இல்லாமல் மீதி இருக்கிற 10 போட்டிகளில் 4 போட்டிகள் தான் அவே கிரவுண்டில். அதுவும் நம்ம லக்னோ மற்றும் பஞ்சாப் அணிகளோட csk அணிக்கு 2-2 போட்டிகள் மிச்சம் இருக்குது. இந்த 2 அணிகளுமே நம்ம csk வுக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரி தாங்க. ஆமாங்க, ipl ஓட புள்ளி விவரங்கள் படி லக்னோ மற்றும் பஞ்சாப் அணிகளுக்கு எதிராக நம்ம csk வோட ஆதிக்கம் அபரிமிதமாகவே இருந்திருக்கு. ஸோ அதை வச்சு பார்த்தா இந்த அணிகளோட அவே கிரவுண்டில் விளையாடுற 2 போட்டிகள்லையுமே நம்ம csk அணி வின் பண்ண அதிகபட்ச சான்ஸ் இருக்குது.
IPLோட புள்ளி விவரங்கள் அப்படித்தான் சொல்லுது. ஆக அப்படி பார்த்தா நம்ம csk அணி 18 புள்ளிகள் கிட்ட போய் புள்ளிப்பட்டியலில் முதல் அணியாக கூட பிளே ஆஃபுக்குள்ளே போக முடியும். ஒருவேளை இந்த அணிகளோட விளையாடும் போது ஏதாவது ஒரு போட்டியில் தோற்று ஒரு போட்டியில் ஜெயிச்சா கூட 16 புள்ளிகளோட CSKனால பிளே ஆஃபுக்குள்ளே போக முடியும். பத்தாக்குறைக்கு இந்த பாயிண்ட் ஸ்டெப்பில் பாருங்களேன், இன்னொரு விஷயமும் நம்ம CSKவுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குது. அது என்னென்னா, இந்த புள்ளி பட்டியலில் ரன் ரேட்டில் ப்ளஸில் உள்ள அணிகள்னு எடுத்துக்கிட்டால் மொதல் 5 இடத்துல உள்ள அணிகள் மட்டும்தான் ப்ளஸில் இருக்குது. அதுலேயும் நம்ம csk அணி 3வது இடத்துலையே இருக்குது. ஸோ csk அணிக்கு நாம் மேலே சொன்ன அதே ஃபார்மேட்டுகள் அனைத்தும் இனிமே விளையாட போகிற மற்ற அணிகளுக்குமே பொருந்தும். அவங்க எல்லா அணிகளுக்குமே 6-7 மேட்சுகள் ஹோம் கிரவுண்டில், 4-5 மேட்சுகள் அவே கிரவுண்டில்னு நடக்க போகுது. ஸோ நம்ம CSKவோட சேர்த்து எல்லா அணிகளுக்குமே இனிமே வரப்போகிற சினாரியோ எல்லாமே ஒன்று தான். ஆனால் நம்ம CSKவுக்கு இருக்கிற தனிப்பட்ட அட்வான்டேஜ் என்னென்னா, ரன் ரேட்டில் ப்ளஸில் இருக்காங்க, அதுவும் 3வது இடத்துலையே இருக்காங்க. மேலும் Devon Conway entry, Matheesha Pathirana entry, இன்னும் 6 மேட்சுகள் CSKவோட ஹோம் கிரவுண்டில் தான் நடக்க போகுது. பத்தாக்குறைக்கு பஞ்சாப் மற்றும் லக்னோன்னு 2 அடிமைகளும் எக்ஸ்ட்ராவாக கைவசம் இருக்குது. ஆக இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தா நம்ம CSKவோட பிளே ஆஃப் சான்ஸுங்கிறது 100% இல்லை, 200% கன்ஃபார்மாக இருக்குது. இன்னும் புரிகிற மாதிரி எளிதாக சொல்லணும்னா, புள்ளி பட்டியலில் உள்ள இந்த 3 அணிகளோட பிளே ஆஃப் வாய்ப்பு இப்போதே 100% உறுதியாயிருச்சு. இனிமே 4வது இடத்துக்கு யார் வரப்போகிறா அப்படிங்கிறது மட்டும்தான் கேள்வியே. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இங்கேருந்து நம்ம csk அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.